இதாங்க சண்டே பஜாரு, ஒரு நாள் கடை இது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு பஜார் மாதிரி போடுவோம். அந்த பஜாரில் வந்து வியாபாரம் பண்ணுறோம். இது செருப்பு ஸ்டாண்டுங்க, டஸ்ட்பின் இருக்குது. இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் தேவையான பிளாஸ்டிக் ஐட்டம் கிடைக்கும். பாய் இருக்குது, பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது, ஜக்கு, பாட்டில் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. கண்ணாடி பார்த்தீங்கன்னா பெரிய கண்ணாடி 3 வகை கண்ணாடிகள் இருக்குது. பக்கெட் வந்து ஒரு 10 விதமான பக்கெட்டுங்க இருக்குது. டஸ்ட்பின்னு, பெரிய பக்கெட்டு, பெரிய பேசன் இருக்குது. சுல்தான்பேட் ரோடு இது, சண்டே பஜார் ரோடு. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக கடைங்க தான். ஜனம் எக்கே அந்த பக்கம் எங்கள் கடைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜனம் கம்மியாக இருக்கும். அந்த பக்கம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜனம் நிறைய தெரிவாங்க. எல்லாம் வியாபாரம் தான் இன்றைக்கி. ஷூ, மற்ற ஸ்டீல் ஐட்டம் எல்லா ஐட்டமே கிடைக்குங்க. ஷூ ஐட்டம் எல்லாமே கிடைக்குங்க. காய் வண்டி இருக்குது, இந்த பக்கம் ஐஸ்கிரீம் வண்டி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் டெய்லி வார வாரம் வருவார். சுண்டல், கருப்பு கொண்ட கடை, சுண்டல் கடை வச்சுருக்காரு இங்கே. இது வந்து எங்கள் கடை வந்து பிளாஸ்டிக் குடம் கிடைக்கும், லாண்ட்ரி பாக்ஸு, 20 லிட்டர் தண்ணி can, dustbin bucket, mop item, தரகோல brush, ஒட்டனடி குச்சி இருக்குது. இந்த ஐட்டம்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா tea filter, juice filter, bathroom brush, உண்டி ஐட்டம், மேட்டு, இப்படி நிறைய ஐட்டம் இருக்குங்க. பேர் சொல்லுவோம் நிறைய ரொம்ப நேரம் சொல்லணும், அவ்வளோ பொருளுங்க இருக்குது. பாருங்கள், எல்லா ஐட்டமும் இருக்குது. தேவைப்பட்டால் சண்டே பஜார் வந்தீங்கன்னா இங்கே கடை கிடைக்கும். எல்லாம் ஸ்டீல் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு, சோலு, ஜல்லடை, ஜக்கு, மக்கு, ட்ரையு, அப்படி எல்லா ஐட்டமும் இருக்குது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் கடை இது. இது எல்லா பொருளும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து பஜாருக்கு இங்கே தான் வியாபாரம். நெல் கட்டுரு, அப்படியே ஜாமெண்ட்ரி பாக்ஸு, ஷூ லேஸு எல்லாமே இருக்குது. ஜூஸ் போடுறது, ட்ரை ப்ரெஸ்ஸு, அப்படி பலவிதமான ஐட்டங்கள் இருக்குது. இது ஒரு நாள் சேல்ஸு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? தேவைப்பட்டால் இங்கே வந்து எல்லாம் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் குறைஞ்ச விலையிலையும் கிடைக்கும். அது எங்கள் யூடியூப் சேனலுக்கு மூலிமா வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம், ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அதான் துணி கடைலாம் கிடைக்கும். துணி கடை நிறைய எல்லாம் கடைங்க. நல்லா போகுது. சண்டே பஜார் வியாபாரம் தான், எல்லாமே கடைங்க இருக்குது. நார் ஐட்டம் இப்போ எல்லா ஐட்டமுமே நம்ம கிட்ட கிடைக்குது. ஓகே வைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இதாங்க ஞாயிற்றுக்கிழமைனா இங்கே வந்து வியாபாரத்துக்கு வந்துடுறோம் தனியாக. ஞாயிற்றுக்கிழமை நாள் இதான் வியாபாரம். காலையிலே வந்து ஒரு 7-8 மணிக்கு வந்துடுவோம். நைட்டு 8-9 மணி வரைக்கும் சண்டே பஜார் வியாபாரம், சுல்தான்பேட் ரோடு, பெங்களூர். ஓகேங்களா? தேவையான பொருள் எல்லாமே கிடைக்குங்க. வந்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதாவது யூடியூப் மூலிமா வந்து வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டு குறைச்சி கொடுப்பேன். ஓகேங்களா? ஓகே வாஸ், எல்லா ஐட்டமும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஐட்டங்கள் கிடைக்கும். விற்றுக்கிட்டு இருக்கோம், சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்பட்டால் இங்கே வந்தீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? பக்கெட்டு எல்லா ஐட்டமும் கிடைக்குங்க. Okay was.
Sunday my business. Okay, Sunday special video போட்டிருக்கேன், அப்படியே பாருங்கள், லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள். ஓகே.